குழு 1. விவிலியத்தில் விழாக்கள். நாள் 3. திருக்கோவில் அர்ப்பண விழா. திருக்கோவிலை அர்ப்பணம் செய்வது ஒரு சிறப்பு நிகழ்வு. குருக்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தாவீது உருவாக்கிய இசை கருவிகளை லேவியர் இசைத்தனர். ஆண்டவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று லேவியர் புகழ்ந்தனர். அப்போது அவர்கள் முன்னிலையில் பணியாளர்கள் எக்காளம் ஊதினர். ஆண்டவரது இல்லத்தின் முன்னிருந்த நடுமுற்றத்தை சாலமோன் அர்ப்பணம் செய்தார். சாலமோன் இந்த திருவிழாவினை தொடர்ந்து 7 நாள் கொண்டாடினார். பலிபீட அர்ப்பண திருவிழாவை 7 நாள்கள் அவர்கள் கொண்டாடி 8ஆம் நாள் நிறைவு செய்தனர்.